ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஸ்டைல் சாம்பார் பார்க்கலாமா? இந்த டிஷ் பிடிச்சிருந்துச்சின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட்டு வேக வைக்கணும் பருப்பு எல்லாமே. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து குக்கரில் ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு வடித்த கழனி தண்ணி சேர்த்துக்கிட்டேன். கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக துவரம் பருப்பு அண்ட் 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 5-6 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒரு கொத்து மல்லி இலை சேர்த்துக்கிட்டேன். அண்ட் கூடவே 7-8 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது செம்மையான டேஸ்ட்டு கொடுக்கும். அண்ட் பூண்டை விட சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5-6 எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு. பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் அவ்வளோவா கொடுக்காது. ஸோ சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கணும். கூடவே 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள். அதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும் போது செம்மையான டேஸ்ட்டு கொடுக்கும். எனக்கு வந்து பர்சனலாக நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அண்ட் வந்து இப்போ வெஜிடபிள்ஸ் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வச்சுருக்க பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா மசிஞ்சு ஒரு நம்ம பருப்புகளாக குழைப்போம் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு பர்சனலாக அம்மா வைக்கிற சாம்பாரை விட நான் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் யாருமே அவ்வளோவா சாப்பிடவே மாட்டோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். பொட்டேட்டோ, பிரிஞ்சால், கேரட் அண்ட் வந்து அவரைக்காய் மட்டும்தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் யாருமே அவ்வளோவா வெஜிடபிள்ஸ் சாப்பிடவே மாட்டோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்ப போகிறோம். என்னோடய தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா 17th April தான் எக்ஸாம் முடிஞ்சிச்சு. ஸோ இவ்வளோ நாள் வீட்டில் இருந்தாச்சு. அண்ட் இனிமே வந்து ஊருக்கு போக போகிறோம். இதுக்கு மேலே இன்ட்ரெஸ்டிங்கான vlogs and videos எல்லாமே வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டை வந்து மேலே இருக்கிறது எல்லாமே சுரண்டிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நான் கேரட்டை பொறுத்த வரைக்கும் நிறையா வந்து மருந்து அடிப்பாங்க. ஸோ அதெல்லாமே எடுக்கணும் அப்படின்றப்ப நம்ம லைட்டாக வந்து மேலே சீச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கேரட் வந்து பெருசாக போடும்போது வந்து அவ்வளோவா சாப்பிடவே பிடிக்காது. நான் சாப்பிட்ற வெஜிடபிள்ஸ்லேயே என்னோடய ஃபேவரேட்னு சொல்லலாம் கேரட் வந்து. ஸோ அதனால் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அண்ட் இப்போது வந்து ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் இருந்த பாத்திரத்தையுமே நான் வந்து கழுவி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சிருந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா விசில் வந்து வெந்துருச்சு. ஸோ இப்போ ஒரு மேஷர் வச்சு இதை வந்து நான் நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ மசிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
எங்கள் வீட்டில் பேசிக்காக அம்மா வைக்கிற சாம்பாரை விட நான் வைக்கிற சாம்பாரை எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வந்துடலாம். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் வந்து அந்த மசிச்ச குக்கர்லையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அண்ட் வெந்தயம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கடுகு உளுந்த பருப்பு அண்ட் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இல்லாட்டினா நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் வந்து டிசப்பாயிண்ட் பண்ணிடலாம். அண்ட் ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சூப்பராக வதக்கணும். அந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர விடாமல் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து தீய விட்டுறாதீங்க. ஸோ சாம்பார் வந்து டேஸ்ட் இல்லாமல் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போது வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளியோட அந்த வாட்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து தக்காளியை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறணும். தக்காளி எவ்வளோக்கு எவ்வளோ வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கூட நூக்கல், முருங்கைக்காய் அண்டு உங்களுக்கு என்னென்ன காயெல்லாம் பிடிக்குமோ எல்லாமே சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் காய் வந்து மோஸ்ட்லி நாங்கள் சாப்பிடவே மாட்டோம், எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். ஸோ அதனால் நான் வந்து இந்த காய் மட்டும் சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து சாம்பார் பொடி நான் வந்து எப்போவுமே சாம்பாருக்கு சேர்க்கவே மாட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஏற்கனவே நம்ம பருப்புக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கனால பார்த்து சேர்த்துக்கோங்க. அண்ட் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்துமே நல்லா காய் கூட மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. பருப்பில் இருக்க தண்ணியும் பருப்பை அலசின தண்ணியும் ஊற்றுனாவே போதும். அதுவே நல்லா டேஸ்ட்டு கொடுத்துரும். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தண்ணி வேணுன்றது வந்து நீங்கள் வந்து குழம்பு வற்றி வரும்போது நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது விசில் எதுவும் போட வேணாம். நீங்கள் வந்து அப்படியே வச்சு ஒரு கொதி வர விட்டுட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. புளி எல்லாத்தையுமே கரைச்சி அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி விசில் போடாமல் குக்கரை மூடி வச்சுக்கோங்க. நல்லா சுண்டி வரணும் சாம்பார். நீங்கள் வந்து சாம்பார் தண்ணியாக வச்சு சாப்பிட்றத விட நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக வச்சு சாப்பிட்றப்போ வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வத்தி வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் லைட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ என்னோடய ஸ்டைலில் சாம்பார் ரெடி. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.